வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த காட்சியானது சுவிஸ் நாட்டிலே தற்போது எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவாக இருக்கிறது. அதாவது இந்த சினோ காலம் என்று சொல்வார்கள். அந்த சினோ காலத்திலே நீங்கள் இந்த பார்க்கின்ற இந்த வீடுகளுக்குள்ளே தான் அந்த மாடுகள் எல்லாம் முற்றுமுழுதாக அடைக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த புல்கள் எல்லாத்தையும் காய வைத்து அங்கே அந்த புல்லை கொண்டே அந்த மாடுகளுக்கு போடுவார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பொழுதெல்லாம் அங்கே இந்த சினோ இல்லாத காலம் என்றபடியால் மாடுகள் எல்லாம் வெளியிலே அழகாக மேய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மற்ற காலங்கள் எல்லாம் அங்கே அந்த மாடுகள் அடைத்திருக்கின்ற பொழுது இப்பொழுது சேமித்திருக்கின்ற அந்த புற்கள் எல்லாம் அங்கே இந்த மாடுகளுக்கு போட்டுக்கொள்வார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் பாருங்கள், எங்களுடைய நாட்டிலே எப்போதுமே ஒரே காலநிலையாக இருப்பதால் இங்கே சுதந்திரமாக அந்த மேய்ச்சல் தரைகளை தரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நாடுகளிலே இயற்கையினுடைய மாறுபாடுதல் இருப்பதன் காரணமாக அங்கே இப்படி ஒரு நிலைமை ஒன்று இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் பார்ப்பதற்கு எங்களுக்கு வினோதமாகத்தான் இருக்கிறது. இந்த மாடுகள் வந்து சுவிஸ் நாட்டிலே மிக ஒரு உற்பத்தியாக அவர்கள் பராமரித்து ஒரு விவசாயத்தை கூட சிறப்பாக செய்கின்றார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் இது போன்ற இந்த அழகான இந்த முறைமைகள் எல்லாம் எங்களுடைய நாடில் வர வேண்டும்.